வணக்கம் ஒன்பது வியாழக்கிழமை சாய்பாபா விரதம் இருங்க அள்ளி கொடுப்பார் பாபா இந்த விரதம் ஆண் பெண் குழந்தைகள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம் விரதத்தை எந்த ஒரு வியாழக்கிழமையானாலும் சாய் நாமத்தை எண்ணி ஆரம்பிக்கலாம் எந்த காரியத்திற்காக ஆரம்பிக்கின்றோமோ அதை தூய மனதில் சாய் பாபாவை எண்ணி பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும் காலை அல்லது மாலை சாய்பாபாவின் படத்திற்கு பூஜை செய்ய வேண்டும் இந்த விரதத்தை பல திரவிய ஆகாரங்கள் அதாவது பால் டீ காபி பழங்கள் இனிப்புகள் உட்கொண்டு செய்யவும் அப்படி நாள் முழுவதும் செய்ய முடியாதவர்கள் ஏதாவது ஒரு வேளை மதியமோ இரவோ உணவருந்தலாம் நாள் முழுவதும் பட்டினியாக இந்த விரதம் செய்யவே கூடாது பலகையில் மஞ்சள் துணியை விரித்து சாய்பாபா படத்தை வைத்து தூய நீரால் துடைத்து சந்தனம் குங்குமம் வைத்து திலகமிட வேண்டும் மஞ்சள் நிற மலர்கள் மாலை சாய்பாபா படத்திற்கு அணிவித்து தீபம் ஊதுபத்தி ஏற்றி பிரசாதம் அதாவது பழங்கள் இனிப்புகள் கற்கண்டு எதுவானாலும் நெய்வேத்தியம் வைத்து விநியோகம் செய்து சாய்பாபா ஸ்மரணை செய்யவும் முடிந்தால் சாய்பாபாவின் கோவிலுக்கு செல்லவும் வீட்டிலேயே சாய்பாபாவுக்கு ஒன்பது வாரங்கள் பூஜை செய்யவும் சாய் விரத கதை பாமாலை சாய் பவானி இவற்றை பக்தியுடன் படிக்கவும் வெளியூர் செல்வதானாலும் இந்த விரத முறையை கடைபிடிக்கலாம் விரதத்தின் ஒன்பது வாரங்களில் பெண்களுக்கு மாதவிளக்கு அல்லது இன்ன பிற காரணங்களால் விரதம் செய்ய முடியவில்லை என்றால் அந்த வியாழக்கிழமை கணக்கில் எடுத்து கொள்ளாமல் இன்னொரு வியாழக்கிழமை விரதம் இருந்து ஒன்பது வியாழக்கிழமைகள் நிறைவு செய்யவும் விரத நிறைவு விதிமுறைகள் ஒன்பதாவது வியாழக்கிழமை ஐந்து ஏழைகளுக்கு உணவளிக்கவும் அதாவது உணவு தங்களால் இயன்றது நேராக உணவளிக்க முடியாதவர்கள் யார் மூலமாகவும் பணமோ உணவுப் பொருளோ கொடுத்து ஏற்பாடு செய்யவும் சாய்பாபாவின் மகிமை மற்றும் விரதத்தை பர பரப்புவதற்காக ஒன்பதாவது வியாழக்கிழமை இந்த சாய் விரத புத்தகங்களை நம்முடைய வீட்டிற்கு அருகில் வசிப்பவர் சொந்த பந்தம் தெரிந்தவர் என்று இலவசமாக விநியோகிக்கவும் ஐந்து அல்லது பதினொன்று அல்லது இருபத்தொன்னு என்ற எண்ணிக்கையில் விநியோகிக்கும் அன்று பூஜையில் வைத்த பிறகு விநியோகம் செய்ய வேண்டும் இதனால் புத்தகத்தை பெறும் பக்தர்களின் விருப்பங்களும் நிறைவேறும் மேற்சொன்ன விதிமுறைகளின்படி விரதமும் விரத நிறைவும் செய்தால் நிச்சயமாக எண்ணிய காரியம் நிறைவேறும் சாய்பாபாவின் அருளால் மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி